நல்ல மேய்ப்பராக இருக்கிற ஜீவனுள்ள ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி 23ஆம் சங்கீதம், சங்கீதம் 23, தியான வசனம் 2ஆம் வசனம், சங்கீதம் 23:2. அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து. கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த வாக்கியத்தை ஆங்கில மொழிபெயர்ப்பிலே நாம் பார்ப்போம் என்றால், அவர் என்னை பசும் புல்வெளிகளிலே படுத்துறங்கச் செய்கிறார் என்பதாக பொருள்பட கூறப்பட்டுள்ளது. தன்னுடைய ஆட்டை போஷித்து காப்பாற்ற வேண்டிய ஒரு மேய்ப்பனின் உத்தரவாதத்தை இது காண்பிக்கிறது. நல்ல மேய்ச்சலை கண்டடைகிறது. நாம் கர்த்தரில் நம்பிக்கை வைக்கும்போது அவர் நமக்கு மிக சிறந்ததையே கொடுக்கிறார் என்பதை இது வெளிப்படுத்துகிறது. ஆம், அவர் நம்மை பசுமையான புல்வெளிகளில் படுத்துக்கொள்ளச் செய்கிறார். தீந்து போன காய்ந்து போன புல்வெளிகளில் அல்ல. புல்லுள்ள இடங்கள் என்பது ஆங்கில வேதாகமத்தின் ஓர குறிப்பிலே நாம் பார்ப்போம் என்றால் இளம் புல் நிறைந்த மேய்ச்சல் நிலங்கள் என்பதாக கூறப்பட்டிருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, என் தேவன் எனக்கு மிக சிறப்பானதையே கொடுக்கிறவராக இருக்கிறார். நீ ஏன் திருப்தியற்றவைகளுக்கும் உன்னை திருப்தி செய்யாதவைகளுக்கும் உன் கண் கண்ட காரியங்களுக்கு நீ ஓடிக்கொண்டிருக்கிறாய்? உன்னை வழிநடத்தக்கூடியவர் அவர் உனக்கு பசும் புல்வெளிகளை வைத்திருக்கிறார். இளம் புல் நிறைந்த மேய்ச்சல் நிலங்களை உனக்காக வைத்திருக்கிறார். பசுமையான இளம் புல்லுக்கும் உலர்ந்த புல்லுக்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்னவென்றால், இளம் புல்லில் ஒரு குறிப்பிட்ட அளவு தண்ணீர் இருக்கும். ஆனால் உலர்ந்த புல்லிலோ தண்ணீர் கொஞ்சமும் இராது, அது வறண்டதாகவே இருக்கும். எனவே ஆடு இளம் புல்லில் மேயும் போது அதற்கு ஆகாரம் மாத்திரமல்ல, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தண்ணீரும் கிடைக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, இங்கே அவர் சொல்லுகிறதை பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தண்ணீர் கிடைக்கிறது, மேலும் பசுமையான புல்வெளிகள் என்று பன்மையிலே குறிப்பிடப்பட்டுள்ளதை நாம் கவனிக்க வேண்டும். பசும் புல்வெளிகளில் என்னை நடத்துகிறார். பசுமையான புல்வெளிகளிலே, புல்லுள்ள இடங்களில், பசுமையான புல்வெளிகளில். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பன்மையில் குறிப்பிடுகிறார். ஆண்டவர் வழிந்தோடும் ஆசீர்வாதத்தை உனக்கும் எனக்கும் வைத்திருக்கிறார். ஆம், ஒரு ஆட்டிற்கு ஒரே ஒரு பசும்புல்வெளியே போதுமானதல்லவா? சாதாரணமாக 10 அல்லது 20 ஆடுகளை ஒரு புல்வெளியில் மேயவிடப்படுவதுண்டு. ஆனால் ஒரு தேவ பிள்ளை ஆண்டவருக்கு மிகவும் விசேஷமானவன்.
ஏன் தெரியுமா? அவனுக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய விலையேற பெற்ற இரத்தத்தை சிந்தி இருக்கிறார். மேலும் அவர் அவனுக்கு தமது விலையேற பெற்ற அபிஷேகம், தம்முடைய விலையேற பெற்ற வாக்குத்தத்தங்கள் போன்றவற்றை அளித்து கொண்டே இருக்கிறார். இங்கு ஒரே ஒரு ஆட்டிற்கு அநேக புல்வெளிகள், அதாவது மேய்ச்சல் நிலங்கள் கொடுக்கப்படுகின்றன. அந்த ஒரு ஆட்டிற்கு விஸ்தாரமானதொரு தெரிந்து கொள்ளும் உரிமை கொடுக்கப்படும். தேவ பிள்ளையே, நீ சிறந்ததும் திரட்சியான புல்லுள்ளதுமான மேய்ச்சல் நிலத்தில் மேயும்படியான சிலாக்கியத்தை உனக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். நம்முடைய தேவன் நிறைவின் தேவனாயிருக்கிறார். குறைவுகளை நிறைவு செய்கிற ஆண்டவர். எங்கு தேவனுடைய பிரசன்னம் இருக்கிறதோ அங்கு உன்னுடைய குறைவு நிறைவாகிறது என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இங்கே படுத்து கொள்ளுதல் அல்லது படுத்துறங்குதல் என்பது இளைப்பாறுதலை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. தெய்வ பிள்ளையே, உனக்கு உன் ஆண்டவர் இளைப்பாறுதலை கட்டளையிடுகிறார். நம்முடைய மேய்ப்பர் நமக்காக செய்கிற முதல் காரியம் நம்மை படுத்துக்கொள்ள செய்வதுதான். இந்த சங்கீதத்திலே நாம் அதைத்தான் பார்க்கிறோம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்பதாக மத்தேயு 11:28 ஆண்டவர் அழைக்கிற அழைப்பை நாம் பார்க்கின்றோம். தங்களுடைய மேய்ப்பருக்கு பின் செல்லாத ஆடுகளோ கலக்கமும் பாரமும் மிகுந்தவையாயிருக்கும். அவற்றை படுத்துக்கொள்ள செய்ய முடியாது. ஆறுதலற்றதாக, பயம் நிறைந்ததாக அவைகள் காணப்படும். இளைப்பாறுதலும் மன அமைதி மற்ற ஆத்துமாவே, உன் மேய்ப்பரின் அழைப்பிற்கு செவி கொடுக்க மாட்டாயா? நீ அவரண்டை வந்து அவர் உனக்காக வைத்திருக்கிற மெய்யான இளைப்பாறுதலை அனுபவிக்க வரமாட்டாயா? இன்றும் அழைத்து கொண்டே இருக்கிறார். வருத்தப்படுகிற என் மகனே, மகளே, பாரம் சுமக்கிற அருமையான பிள்ளையே, நீ ஏன் பாரத்தை சுமக்க வேண்டும்? உன்னுடைய பாரங்களை சுமந்தவன் நான். மேய்ப்பராக என்னை நீ ஏற்றுக்கொண்டு என் பாதத்தண்டையிலே ஓடிவா. பசும் புல்வெளிகளிலே உன்னை படுத்துறங்கச் செய்வேன். உனக்கு நான் இளைப்பாறுதலை கொடுப்பேன் என்பதாக சொல்லுகிறார். மற்றொரு காரியத்தை நாம் பார்க்க வேண்டும். ஆடுகள் தங்கள் வயிறு நிரம்ப மேய்ந்தால் அன்றி அவற்றை படுத்துக்கொள்ள செய்ய முடியாது. திருப்தியாக மேய்ந்த பின்பாகத்தான் அவைகள் படுத்துக்கொள்ளும். அருமையான சகோதரனே, சகோதரியே, நம்முடைய ஆத்துமாவின் பசி முற்றிலும் தீர்க்கப்பட்டாலொழிய உன்னாலும் என்னாலும் மெய்யாக இளைப்பாற முடியாது. உலகம் அளிக்கும் சிற்றின்பங்கள் சற்று நேரத்திற்கு நம்மை சந்தோஷப்படுத்தலாம். ஆனாலும் அவற்றால் நம்முடைய உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கும் பசியை மெய்யாக தீர்க்க முடியாது. பரிசுத்த யோவான் 6:35 ஆண்டவர் சொல்லுகிறார், என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசியடையான் என்று கூறியிருக்கிறார். நம்மை முழுமையாக திருப்திப்படுத்துவதற்கு போதுமான அளவு ஆகாரம் நம்முடைய நல்ல மேய்ப்பரிடத்திலே உண்டு. நாம் பூரண திருப்தி அடைய முடியும். நாம் முற்றிலும் திருப்தி அடைந்தவர்களாய் அவருடைய பசும் புல்வெளிகளில் படுத்துக் கொள்ளலாம். இன்று படுக்க முடியாமல் பாரம் சுமந்து கொண்டிருக்கிறாயா? வேதனையிலே உழன்று கொண்டிருக்கிறாயா? கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே சென்று கொண்டிருக்கிறாயா? எனக்கு ஏது நிம்மதி என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயா? தேவ பிள்ளையே, நீ பசும் புல்வெளியில் படுத்துறங்கும்படியாக உன்னை திருப்தியான உணவினாலே என் ஆண்டவர் திருப்தியாக்குகிறார். அது மாத்திரமல்ல, இங்கே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய மற்றொரு காரியம் உண்டு. தனக்கு ஆபத்துள்ள இடத்திலும் ஒரு ஆட்டினால் படுத்து உறங்க முடியாது. ஆபத்துள்ள இடங்களில் எந்த ஒரு ஆடும் என்ன செய்ய முடியாது, படுத்து இளைப்பாற முடியாது. அந்த ஆடு இளைப்பாறுவதை அது தடை செய்யும். நம்முடைய மேய்ப்பரில் நமக்கு பெரிதான பாதுகாப்பும் ஆதரவும் உண்டு. அவர் நம்மை தம்முடைய உள்ளங்கைகளில் பதித்து வைத்திருக்கிறார் என்பதாக ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. சங்கீதக்காரன் சொல்லுகிற பொழுது 95வது சங்கீதம் 7வது வசனத்தில் நாம் அவருடைய கைக்குள்ளான ஆடுகளாய் இருக்கிறோம் என்பதாக குறிப்பிடுகிறார். பரிசுத்த யோவான் 10ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, என் ஆடுகள் ஒரு பொழுதும் அழிந்து போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை என்பதாக ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, உன் நம்பிக்கை எங்கே இருக்கிறது? நாம் அவரில் நம்பிக்கை வைத்து தேவனை நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன் என்று சொல்லக்கூடிய அந்த நிலைக்குள்ளாக தேவன் நம்மை எதிர்பார்க்கிறார். அப்பொழுது நாம் மெய்யாகவே இளைப்பாறுதலை அனுபவிக்க முடியும். அடுத்தபடியாக ஒரு காரியத்தை நாம் பார்ப்போம் என்றால், படுத்துக்கொள்ளுதல் என்பது நீ செய்யக்கூடிய மிக எளிதான காரியங்களில் ஒன்றாகும். நீயோ நானோ படுத்துக்கொள்வதற்கு யாரும் நமக்கு உதவி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இங்கே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் நீ படுத்துக்கொள்ளும்படி நான் உனக்கு உதவி செய்கிறேன் என்கிறார். நான் உனக்கு உதவுவேன், நான் உனக்கு உதவி செய்வேன் என்கிறார். ஆகையினால் தான் அவர் சொல்லுகிறார், அவர் என்னை படுத்துக்கொள்ளச் செய்கிறார். அவர் என்னை படுத்துக்கொள்ளச் செய்கிறார் என்பதிலிருந்து நீங்களும் நானும் செய்கிற மிக எளிதானதும் மிக அற்பமானதும் மிக சிறியதுமான செயல்களிலும் கூட நம்முடைய மேய்ப்பர் உனக்கும் எனக்கும் உதவி செய்ய விரும்புகிறார் என்று சொல்லி நீங்களும் நானும் உணர்ந்து கொள்ள வேண்டும். எத்தனை முறை நம்முடைய வாழ்க்கையின் பல காரியங்களை குறித்து நாம் வேதனைப்பட்டு கவலைப்பட்டு கலங்கி கண்ணீர் வடிக்கிறவர்களாக இருக்கிறோம். என் மகனே, என் மகளே, கடினமானதும் முக்கியமானதுமான காரியங்களில் மாத்திரமல்ல, மிகவும் சுலபமானதும் அற்பமானதுமான சாதாரண காரியங்களிலும் கூட நான் உனக்கு உதவி செய்ய விரும்புகிறேன் என்பதே இங்கு கர்த்தர் நமக்கு தெரிவிக்க விரும்புகின்ற உண்மையான மேலான உத்தமமான ஒரு செய்தி என்பதை நீ உணர்ந்து கொள். ஆம், சிறியதோ பெரியதோ என் தேவனால் சாதிக்க முடியாதது ஒன்றுமில்லை. என் தேவன் எல்லாவற்றையும் எனக்கு செய்து முடிக்கிறவர். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். பெரிய காரியம் மாத்திரமல்ல, ஒரு சிறு கவலையானாலும் சரிதான். இஸ்ரவேலரை வழிநடத்திய பொழுது அவருடைய செருப்பை குறித்தும் கவலையோடு இருந்தார், அவர்கள் அணிந்திருக்கிற ஆடையை குறித்தும் கவலையோடு இருந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்படியானால் என் அருமையான சகோதரனே சகோதரியே, உன்னுடைய பிரச்சனைகளிலும் கலக்கங்களிலும் உனக்கு சகாயம் பண்ணும்படி கர்த்தர் எவ்வளவு அதிக ஆவல் உள்ளவராயிருப்பார் என்பதை நீ யோசித்து பார்த்ததுண்டா? நம்முடைய தேவனை நாம் பல பெயர்களிலே அழைக்கிறோம். அதிலே ஒன்று எல்சடாய். எல்சடாய் தாயுள்ளம் போன்ற தேவன், தாயுள்ளம் கொண்ட என் ஆண்டவர், சர்வ வல்லமையுள்ளவர். ஆனால் அவர் தாயுள்ளம் கொண்டவர். ஒரு தாயினுடைய அன்பை காட்டிலும் மேலான அன்பை உனக்காக எனக்காக கொட்டுகிறவர். அந்த தேவன் யாவையும் செய்து முடிக்கிற ஒரு தேவன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆகையினாலே நல்ல மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்துவனிடையிலே நீ ஓடிவா, நீ படுத்துறங்கும்படியாக ஆண்டவர் உனக்கு கிருபை செய்வார். செபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் என்றென்றைக்கும் உள்ள சதாகாலங்களிலும் எங்களுடைய தேவன், மரணபரியந்தம் எங்களை நடத்துவீர் என்ற நிச்சயத்தோடு நாங்கள் வாழும்படியான கிருபை நீர் எங்களுக்கு தாரும். ஆண்டவரே, எங்களுக்கு இளைப்பாறுதலையும் எங்களுக்கு திருப்தியையும் ஆபத்தான இடத்திலே எங்களுக்கு மன நிம்மதியையும் பாதுகாவலையும் ஆண்டவரே, பெரிய காரியமோ சிறிய காரியமோ அவைகளிலே எங்களுக்கு நீர் உதவுகிறதையும் நாங்கள் எண்ணி தலைகுனிந்து உம்முடைய பாதத்திலே முத்தமிடுகிறோம் அப்பா. எங்களை மேய்த்து வழிநடத்துகிற மேய்ப்பரே, முரட்டாட்டமான எங்களுடைய சிந்தைகளை மாற்றி உம்முடைய பாதத்தண்டையிலே படுத்துறங்கும் கிருபையை நீர் எங்களுக்கு தாரும். மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.